Hi friends, welcome to Velan kitchen. Velan கிச்சனில் இன்றைக்கி நம்ம கோதுமை குழி பணியாரம் பண்ண போகிறோம். கோதுமை வந்து தேவையான அளவு நம்ம எடுத்துக்கிட்டோம். ஒரு ரெண்டு கப்பு எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு சுகர், நம்ம சீனி வந்து ஆட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். எப்படின்னா நம்ம வீட்டில் சில டைம் வந்து எதுவுமே இருக்காது, கோதுமை மட்டும் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்கேன்னு தோணுச்சுன்னா நம்ம இந்த கோதுமை குழி பணியாரம் வந்து செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோன்னா நம்ம வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்து கொடுக்குறதுனா இதை நம்ம பண்ணலாம். கோதுமை மாவும் நம்ம சீனியும் எடுத்து தண்ணி ஒரு கப் சேர்த்து ரொம்ப நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கணும், இல்லைன்னா திட்டு திட்டாக இருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குழி பணியார சட்டியில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிட்டு அப்படியே ஊற்றி ஒரு டூ மினிட்ஸ் நம்ம வந்து மூடி வச்சுட்டோன்னா போதும். கொஞ்சம் தீ ரொம்ப வைக்காதீங்க, மெதுவாக இருந்து வெ வெந்தால் தான் உள்ளாடியெல்லாம் அழகாக வெந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா தீ ரொம்ப இருந்துச்சுன்னா கரிஞ்சு போயிடும். பார்த்தீங்களா குழி பணியாரம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. அப்படியே மாற்றி போட்டுக்கலாம் எல்லாத்தையும். ஒரு கரெக்டாக அஞ்சு நிமிஷம் வேலை தான், ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நமக்கு. கடையில் போய் ஏதாவது வாங்கணும் திடீர் அப்படியெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம சுவையாக சாப்பிட்டுக்கலாம். சுகர் பேஷண்ட்டு கொஞ்சம் சுகரை கம்மியாக போட்டுக்கோங்க, இல்லாதவங்க கொஞ்சம் நல்லாவே போட்டு நெய்யெல்லாம் ஊற்றி சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே கருப்பட்டி போட்டு, சுகருக்கு பதிலாக கருப்பட்டி போட்டு செய்தீங்கன்னா இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். கருப்பட்டி, ஏலக்காய், அண்டிப்பருப்பு அதெல்லாம் போட்டு செய்தீங்கன்னா, அதான் கேஷ்யூநட் எல்லா இதுவும் போட்டு செய்தால் நல்லாயிருக்கும். நம்ம இப்போ இருக்கிறத வச்சு செய்திருக்கோம். பார்த்தீங்களா, ரெடி ஆகிட்டு குழி பணியாரம். அப்படியே ஒரு தட்டில் எடுத்து வச்சு நம்ம சுவையாக சுட சுட வீட்டில் எல்லோரும் சாப்பிட்லாம். குழி பணியாரம் ரெடி. நீங்களும் இதே மாதிரி சிம்பிளாக செய்து பாருங்கள். செய்துட்டு நல்லா இருக்கா எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பார்த்தீங்களா, நல்லா இருக்குது பார்க்கவே.